வந்ததுங்களா இல்லை ஏதாச்சும் பிரச்சனையில் வந்து வச்சு பண்ணாங்க? ஒன்றும் எனக்கு புரியவே
இப்போ நீங்கள் வைத்தியத்துக்கு வந்தீங்களா, எதுக்காக வந்தீங்க?
வைத்தியத்துக்கு வந்தனுங்க.
வைத்தியத்துக்கு தானே வந்தீங்க?
ஆமாம்.
இது வைத்தியத்துக்கு நீங்கள் எங்கெங்கே போய் பார்த்தீங்க?
அது ஏகப்பட்ட பக்கம் பார்த்துருச்சுங்க.
பார்த்தாச்சு இல்லைங்க?
ஆமாம்.
அப்போ இந்த ஏகப்பட்ட இடத்துல பார்த்த இடத்துலலாம் நீங்கள் இந்த கேள்வி கேட்டுக்கலாம்லங்க.
டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு இது ஒரு நோயோட சம்மந்தப்பட்டது அப்படின்னா.
என்ன நோயோட சம்மந்தப்பட்டது?
இந்த சரவாங்கி நோய் மாதிரி கேட்டால், இல்லை விவசாயம் பண்ணுற மண் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் சொன்னா அப்படிங்க.
சரி, அப்போ விவசாயத்தை விட்டு போட்டு வேறு வேலைக்கு போயிருங்க. அப்போ
அப்படிதான் கேட்டேனுங்க நான். எனக்கு பண்ணுறது விவசாயம், விவசாயத்துலேருந்து மண்ணில் வந்து இந்த நோய் வருதுன்னா எப்படி என்ன பண்ணுறதுங்க சார் டாக்டர்னு கேட்டேன். இல்லை அந்த மாட்டில் வரும் அப்படின்னு.
சரி, அது மாதிரி வந்து அதை விடுவிச்சு கொடுங்க, நான் வேணால் வேறு வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கேட்க வேண்டியதானுங்க.
விவசாயம் பண்ணுறது மக்களுக்காக. அப்புறம் டாக்டர் அந்த மாதிரி சொன்னால் என்ன பண்ணுறதுங்க?
ஏன் இந்த சமாதி ஹாஸ்பிட்டல் பொறுத்தளவுக்கு, இந்த சமாதி ஐயாவோட மருத்துவமனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் தொந்தரவுக்காக வைத்தியத்துக்காக வந்திருக்கீங்க. உங்கள் வைத்தியம் சரி பண்ணி விடுவாங்க. அதை அனலைஸ் பண்ணி அவங்க கணக்கு எடுத்து வச்சுக்குவாங்க. இந்த தொந்தரவு எதுக்காக வந்தது, இது எப்படி வந்தது, உன்னோட உடம்பு ரீதியாக வந்ததா, நீ செய்கின்ற கரும வினையின்படி வந்ததா, ஜனன ஜாதகத்தில் முன் ஜென்மத்தில் நீ சென்ற கரும வினைப்படி வந்ததான்னு எடுத்து வச்சுக்குவாங்க. இல்லை போகிற வழிப்போக்கில் ஏதாவது தாண்டி பொருள் தாண்டி வச்சுருக்கீங்களா, இல்லை யாராவது உங்களை செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்களா, இல்லை கண் திருஷ்டியா, அதெல்லாமே அவர் கணக்கெடுத்து வச்சுக்குவாருங்க. அது வந்து அந்த சமாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. சரிங்களா? அது வெளியிட மாட்டாங்க. உங்களுக்கோ உங்களை சம்மந்தப்பட்டவங்களுக்கோ யாருக்கோ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்கே நடக்கிற எல்லாமே யூடியூப்பில் அப்லோட் ஆகிட்டு இருக்குது. உலக மக்கள் எல்லாமே அது பார்ப்பாங்க. அப்போ பார்க்குறம்போது அது உங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து வெளியிடக்கூடாதுங்க. அது ரகசிய காக்கப்படணுங்க. அதனால் சொல்ல மாட்டாங்க. இது என்ன தொந்தரவு ஏது தொந்தரவுலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களோட தொந்தரவு வைத்திய பத்தில் கணக்கு எடுத்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த உங்களோட லெட்ஜர் உங்களுக்கு இங்கே வராதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுக்கு கணக்குன்னு ஐயா வாக்குப்படி கொடுத்துருப்பாங்க. அந்த லெட்ஜர்னால் உங்களுக்கு அந்த ஏடு எடுத்து பார்த்துங்க. அந்த ஏட்டில் வந்து என்னென்ன நீங்கள் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் காலையிலேருந்து என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னென்ன கணக்கு, என்னென்ன வைத்தியம் உங்களுக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க எல்லாமே நீங்கள் எங்ககிட்ட சொல்ல வேண்டியதில்லை. உங்களை ஏட்டில் எல்லாமே அது அப்டேட் ஆயிரும். அப்போ அவங்க இந்த மருந்து கொடுத்து உங்களுக்கு சரியாகலை, அடுத்து இந்த மருந்து கொடுத்து உங்களுக்கு சரியாகலை, இவங்க இத்தனை இடத்துல பார்த்து சரியாகலை, இங்கே வந்திருக்காங்க, இதுக்கு என்ன வழிமுறையோ அது அந்த சமாதி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க அவங்களோட பேரன் வைத்தியில் வாக்கில் சொல்லிடுவாங்க. அந்த பேரன்கள் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஏடு வந்து நைட்டு 1 மணிக்கு உட்காந்து எடுத்து பார்த்து உங்களுக்கு என்னென்ன வைத்தியம் பண்ணணும், என்னென்ன கணக்குன்னு அவங்க சொல்கிறம்போது அது அந்த கணக்குப்படி அவங்களுக்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வைத்தியம் பண்ணும்போது அடுத்து அசலால் யாராவது வந்தாங்க அப்படின்னா அது சரியானாலும் மறுபடியும் தொந்தரவு அதிகமாகும்.
இப்போ வந்து வைத்தியம் பார்த்துட்டாங்க, நமக்கு தொந்தரவு சரியாயிருச்சு, இன்னும் நம்ம போக வேண்டியதில்லை, இருந்துக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் எப்படி போகிறீங்க அது மாதிரி இங்கே வரணும்.
வரணும்.
இல்லை 4 நேரம் கிடைக்கிற போது வரணும். எனக்கு தொந்தரவு இல்லை சாமி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
அதான் அதான்.
ஆனால் அந்த தொந்தரவு இல்லை அப்படின்னாலும் உங்களோட அந்த கால்குலேஷன் வந்து இங்கே அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் ம்.
உங்கள் லெட்ஜரில் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த லெட்ஜரில் வரும்போது பார்க்குறம்போது உங்களுக்கு தொந்தரவு அதிகமான பின்னாடி வந்தீங்க அப்படின்னா அந்த கணக்கு எடுத்து அந்த லெட்ஜரில் எடுத்து பார்ப்பாங்க. இந்த போன தடவை இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது, என்னென்ன கணக்கு, அப்போ என்ன மருந்து கொடுத்தோம், அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு எடுத்து பார்க்குறம்போது அந்த மறுபடியும் அந்த வைத்தியத்துக்கு சம்மந்தப்பட்ட கணக்கு எடுத்து பார்த்தா உங்களுக்கு விடுதலை பண்ணுவாங்க.
ம் ம்.
அடுத்து அசலால் யாராக வந்திருக்காங்களோ அதையும் அது தெரிஞ்சிடும். உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க.
சரி. ஆ.
அடுத்து அசலால் தீட்டாச்சு அப்படின்னா ஏற்றுக்க மாட்டாங்க.
ஏற்றுக்க மாட்டேன்.
காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குழந்தை பிறந்தாலோ வீட்டுக்கு தூரமானாலோ ஏஜ் அட்டன் பண்ணாலோ நம்ம முன்னோர்கள் யாராவது நம்ம அப்பா, நம்ம சித்தப்பா, பெரியப்பா, வயசானவங்க யாரும் இறந்தாலும் அது நம்ம வீடு, நம்ம உடனே குளிக்க வேண்டியதில்லை.
ம். குளிக்க வேண்டியது.
அதோட கான்செப்ட் தான் ஐயாவோட கான்செப்ட்டுங்க. இங்கே வரவங்க அனைத்துமே அவரோட குழந்தைகளை பாவிச்சு ஏற்றுக்குவாங்க.
சரி சரி.
அடுத்து அசலால் தீட்டாச்சுன்னா அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வராதுக்கு முன்னாடியே போய் டக்குன்னு குளிப்போம், சரிங்களா?
குளிப்போம்.
அதே கான்செப்ட் தான் ஐயாவோட கான்செப்ட். அடுத்து அசலால் வந்தால் தீட்டு, நம்ம வீட்டுக்குள்ளே என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவாங்க.
சரி
அப்போ நம்ம என்ன பண்ணோம், அடுத்த அசலால் யார் வந்துட்டு போனாலும் பச்சையும் தெளிச்சு விடணும்.
சரி
தொளிக்கலைன்னா அங்கே யார் இங்கே வந்து மந்திரிச்சு வைத்தியம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தொந்தரவு அதிகமாகும்.
சரி சரி.
அதுக்காக தான் பச்சையும் தெளிச்சு விடுங்கன்னு சொல்கிறது.
போய் நீ போட்டு சத்தம் போட்டு விட்டுங்க.
சத்தமெல்லாம் போடாதீங்க, அன்பாக பேசுங்க, சத்தமெல்லாம் வேண்டாம்.
இல்லைங்க, ஒரு சொன்னால் சொல்லணுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான்.
ஃபஸ்ட்டே நீங்கள் கோவக்காரன், கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க.
ஆமாம்.
உங்கள் தொந்தரவு சொல்லுங்கய்யா.
கால் வலி, முழங்கால் வலிங்க சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊருங்க, என்ன தொந்தரவுக்காக வந்திருக்கீங்க சமாதி ஹாஸ்பிட்டலுக்கு?
மயில்சாமிங்க, காட்டமன்புதூர். முழங்கால், இந்த ரெண்டு முழங்கால் வலிங்க.
வேலப்பநாயக்கர். சரி
அதே மாதிரி இந்த பாதம், இந்த பாதம்ங்க முன்னாடி
சரிங்க, திரும்புங்க திரும்புங்க.
திரும்பி.
அந்த இப்போ தொட்டிங்களா அதை காமிங்க. சரி சரி, திரும்பிக்கோங்க. உங்களுக்கு எத்தனாவது தடவை மருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கய்யா?
அஞ்சாவது நாளுங்க.
இப்போ இது எத்தனாவது நாளுங்க?
இப்போ நாலாவது நாளுங்க.
சரி, இப்போ நாளைக்கு மருந்துக்கு பணம் கொண்டு வாங்கய்யா.
ஆ சரிங்க சார்.
சரிங்க சரிங்க. இப்போ நேற்று 3 பேர் ஃபோனில் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த இடம் சம்மந்தப்பட்ட யார் யார் பேசுனாங்க மயில்சாமி?
ஃபோனில்
நீங்கள் பேசியிருக்கீங்க, அவங்களும் பேசியிருக்காங்க. 2 பேர் கீழே தொங்க போட்டு இல்லைங்க.
ஃபோனில் பேசும்போது இதை பற்றி பேசலீங்களே.
ஐயாவோட ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட பேசியிருக்கீங்க. எங்கெங்கேயோ போய் வாக்குகள் போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட வாக்கு வந்திருக்குங்க.
அதான்
யார்கிட்ட பேசுனீங்க? 3 பேர் நபர்கள்ட்ட யார்கிட்ட பேசுனீங்க?
உனக்கு பிள்ளைகிட்ட ஒன்று பேசணுங்க.
இன்னும் 2 பேருங்க.
நான் ரெண்டு பேரும் ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படின்னு போட்டு ரெண்டு பேர்கிட்ட பேசணுங்க.
இது கோயில் கிடையாதுங்கய்யா, இது சமாதி மருத்துவமனை, வேலப்பநாயக்கரோட சமாதி மருத்துவமனைங்க.
சரி.
நீங்கள் கோயில் தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆனால் இது கோயில் கிடையாது. கோயில்னால் எல்லாத்துக்கும் பொதுவானது. தொந்தரவு இருந்தாலும் தொந்தரவு இல்லைனாலும் நம்ம பொழுதுபோக்கு வந்து சாமி கும்பிட்டு வரலாம்.
கோயில்னு சொன்னீங்க, கோயில் போயிட்டு.
இது ஹாஸ்பிட்டலுங்க. ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியாமல் தான் நம்ம இங்கே வர்றோம்.
ஆமாங்க சார்.
முடியாமல் இங்கே வரும்போது இது ஹாஸ்பிட்டலாக தானே கணக்கு பார்க்க முடியும்.
ஆஸ்பத்திரியும் உங்களை டாக்டரும் பார்த்துட்டு இருந்தாங்க.
நாங்களாம் டாக்டர் கிடையாது. எங்கள் டாக்டர் சமாதிக்குள்ளே உட்காந்துருக்காருங்க. அவர் தான் டாக்டருங்க. சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க?
50 ரூபா சார்.
வாங்க.